அம்மா நீங்க உட்காருங்கம்மா. மேடம் மேடம் நீங்க உட்காருங்க. நீங்க உட்காருங்க.
பழனி செல்போன் இருக்குங்கண்ணே. அண்ணா வரல. அண்ணா இங்க, அண்ணா இங்கிட்ட கொஞ்சம் இங்கிட்ட இங்கிட்ட. அண்ணா இங்கிட்ட.
நான் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க? என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க?
கொஞ்சம் பின்னாடி வாங்க எல்லாம்.
ரொம்ப தீவிரமா வாக்கு சேகரிப்பு ஈடுபட்டீங்க. வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி
இல்லை, ஒவ்வொரு வாக்காளர் பெருமக்களுக்கும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொன்னது போல
மலர் மலர்
சார் லைட்டாக வைங்க சார்.
இந்த தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு ஒவ்வொருவரும் வாக்களிக்க வேண்டும் என்று நான் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
முன்னாடி கேமரா போகுதுண்ணே முன்னாடி, அதனால
ஒவ்வொரு நாளும் இருக்க இருக்க முதலமைச்சருடைய உரையும் நாட்டு மக்களுடைய மனநிலையும் மாறி இன்றைக்கு மத்தியிலே இந்தியா கூட்டணி வருகின்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது தான் மகிழ்ச்சியான செய்தி.
ரூபா லைட்டாக மண்டை ரூபா.
எனவே தமிழகத்தில் அனைத்து இடங்களிலும் இந்தியா கூட்டணி, முதல்வர் தலைமையில் இருக்கிற கூட்டணி வெற்றி பெறும்.
ஆனா கருத்து கணிப்புங்கிற பேர்ல வந்து உங்களுக்கு பிரதானமான போட்டியா கருதக்கூடிய அதிமுக இல்லாம பாஜக சீட்டு வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது அவங்க இருந்தா வச்சு மத்திய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கிற பவரை வச்சுட்டு செய்கிறாங்க. அதெல்லாம் அப்படிலாம் நடக்குமா? அது நடக்கிற கதையே இல்லை.
அப்படி பார்த்தா 40-40 நீங்க தானே வாங்கணும்னு சொல்றீங்க.
நாங்கள் வருவோங்க. நீங்கள் ரெண்டாவது இடத்துக்கும் மூணாவது இடத்துக்கும் போட்டியை கேட்குறீங்க, அதுக்கு சொல்கிறேன்.
இந்தியா கூட்டணி எவ்வளவு இடத்துல என்ன வெற்றி பெறும் இந்தியா முழுவதும்?
பெரும்பகுதி ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு பெரும்பான்மை பெற்று விடுவோம்.
ஆனா இப்ப திருச்சியை பொறுத்த வரைக்கும் அவர் வைகோவுடைய மகன், இன்னொரு பக்கம் பெரம்பலூர்ல உங்களுடைய மகன். இந்த தேர்தலை எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஏன் உள்ள
எப்பவுமே திமுக தானே, அதில் என்ன இருக்கு? இதில் ஒன்றும் ஸ்பெஷல்லாம் இல்லை. எங்கள் பையன்லாம் எது இருந்தாலும் திமுக கேண்டிடேட்டு உதயசூரியன், இது தோழமை கட்சி, அவங்க நெருப்புடி, அது அந்த அளவில் தான் இருக்கும்.
தள்ளி சார்.
முதலமைச்சருடைய உரையெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கிறீங்க, எல்லாரும் கேட்டிருக்கீங்க. 20 கூட்டம் பேசியிருக்கிறாரு. அவருடைய உரை மாதிரி இது மாதிரி யாரும் விளக்கி சொன்னதே இல்லை. ஒன்றிய அரசிலிருந்து எவ்வளோ தூரம் தமிழகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை எடுத்து வைத்திருக்கிறார். எனவே நாட்டு மக்கள் முழுமையாக முதலமைச்சர் பின்னால் இருக்கிறார்.
ரெண்டு தொகுதியிலுமே வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
ஆனா இப்ப சேலம்,
ரெண்டு தொகுதியுமே வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, பிரகாசமாக இருக்கு.
ஆனா இப்ப சேலத்துக்கு நீங்க தான் பொறுப்பு. அவர் வந்து அதிமுக கோட்டைன்னு சொல்லியிருக்காரு எடப்பாடியாரு. அங்க எப்படின்னு இருக்கும்?
சார்? அவங்கவுங்க அவங்க கட்சி அவங்க இருக்கிற இடத்துல போட்டேன்னு தான் சார் சொல்லுவாங்க. ஜெயிக்க போகிறது செல்வ கணபதி தான் சார்.
தமிழ்நாட்டில் வந்து பாஜக டெபாசிட் இழக்குமா?
ஏங்க இது கேள்வி இல்லை, இதெல்லாம் மக்கள் தான் முடிவு பண்ணணும். நான் சொல்கிறேன்.
Okay okay right.